ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஜூன் மாதத்திற்கான கிரக மாற்றங்களை பற்றியும் அந்த கிரக மாற்றத்தின் மூலமாக பன்னிரண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. ஜோதிட கணக்கீடுகளின்படி பார்த்தோம்னா ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்துக்கும். இதைத்தான் நம்ம கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய மாற்றங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா இந்த கிரக மாற்றங்கள் தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரத்தில், அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கே செவ்வாய் மேச ராசியில சஞ்சரிக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து ஜூன் மாதம் பதினான்காம் தேதி புதன் மிதுனத்திலும், ஜூன் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் ரிஷபத்திலும் வந்து நுழையிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இவரோட சேர்த்து சனி பகவானும் கும்பராசியில வக்ர பெயர்ச்சியை வந்து மேற்கொள்ள போறாரு. இந்த அமைப்பு பன்னிரெண்டு ராசிகளையும் கண்டிப்பா பாதிக்குங்க. இருந்தாலுமே கூட குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றதான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மனிதர்களாகிய நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நிகழும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்மளால் யூகிக்கவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நமக்கு எளிதாக சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடியதுன்னா ஜோதிடம் மட்டும்தான். இந்த ஜோதிடத்தால் மட்டும்தான் நமக்கு அடுத்து, அதாவது எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத கூட நம்மளால் வந்து கணிக்க முடியும். அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடத்தில் மீது அதிக அளவு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. மேலும் யாருக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க தனுசு ராசி நேயர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டில் இருக்கிறாருங்க. பத்தாவது வீட்டில் கேது பகவான் இருப்பதால உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு குழப்பமானது வந்துக்கிட்டே இருக்கும். பணியிடத்துல உங்களால் சிறந்த வேலைகளை கூட செய்யவே முடியாதுங்க. அது போல் நீங்கள்லாம் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய டென்ஷன் அப்படிங்கிறது இந்த டைமில் அதிகமாகவே காணப்படும். இதனால் உங்களுடைய வேலைகளே இருந்தாலுமே கூட அதை செய்வதில் நீங்கள் வந்து தயக்கம் காட்டுவீங்க. மேலும் உங்கள் வேலையில் ஆர்வத்தையே வந்து காட்ட மாட்டீங்க. இது பணியிடத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய சச்சரவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த ஜூன் மாதத்தில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. செய்வதற்கான ஆர்வத்தை நீங்களே வந்து ஏற்படுத்திக்கோங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதி வரைக்குமே நீங்கள் காத்திருக்க வேண்டி இருக்குங்க. ஏன்னா மாதத்தினுடைய முதல்ல உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளானது காணப்படுது.
சூரியன், குரு, புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் எல்லாம் ஆறாவது வீட்டில் அமர்வதால் வியாபாரத்தில் ஒரு சில சவால்களை எல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். வணிகத்தில் ஏதாவது முதலீடுகள் செய்வதாக இருந்தால் அந்த வணிகத்தை சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் அதிக பணத்தை வந்து முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். அதனால் நீங்கள் நிதி ஆபத்தையும் இந்த மாதம் வந்து சந்திக்கலாங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப ரொம்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எல்லாம் மேற்கொண்டு இருப்பது ரொம்பவே அவசியம். இது போல் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்வதால் நிறைய வெற்றிக்கு வந்து உங்களுக்கு வழி கொடுக்கும். ஐந்தாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாவது வீட்டில் மட்டுமே வந்து இருக்க போகிறாருங்க. இதனால் உங்களுடைய நோக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உணர்த்தக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் இப்போ உங்களுடைய இலக்கை அடைவது போல உணர்வீங்க. இதனால் உங்களுக்கு ஊக்கம் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா இந்த டைமில் படிப்பின் மீது உங்களுக்கு ஆர்வமானது அதிகரிக்கும். ஸோ எப்படியாவது படிக்கணும், நல்ல மாணவராக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கடினமாகவே வந்து படிப்பீங்க. உங்களுடைய கடின உழைப்பில் இருந்து எப்பவுமே வந்து பின்வாங்க மாட்டீங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடையூறுகளை இந்த மாதத்தில் நீங்கள் சந்திக்கலாம். அது சொல்லப்போனால் உங்களுக்கு நிம்மதி இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நேரமாவது வீட்டை விட்டு வெளியே இருக்கிறதுக்கு முயற்சி செய்வீங்க. மேலும் இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக சனி பகவான் இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு மூன்றாவது வீட்டில் காணப்படுறாரு. இதனால் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு வந்து உங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. செவ்வாய் பகவானோ தன்னுடைய சொந்த ராசியில் ஐந்தாவது வீட்டில் வந்து அமர போகிறாரு. இதனால காதலர்களாக இருக்கக்கூடியவங்களாம் அவங்கக்கிட்ட மணிக்கணக்கில் பேசுறது ரொம்பவே உங்களுக்கு மனதுக்கு வந்து இதமாக இருக்கும். இதனோடு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வது, உங்களுடைய வண்ணமயமான கனவுகளால் அவங்களோட வாழ்க்கையை வந்து அலங்கரிப்பது, அவர்களுக்காக பல விஷயங்களை செய்வது, இது போல் வெளியே செல்றது, இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலும் விலையுயர்ந்த பரிசுகளை வழங்குறது, இது போன்ற உணர்வுகளை எல்லாம் இந்த டைமில் வந்து ஏற்படுத்துவீங்க. ஒருவேளை திருமணமான தம்பதிகளாக இருக்கீங்க அப்படின்னா அவங்கள பற்றி பார்த்தோம்னா ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாக புதன், சுக்கிரன், வியாழன் மற்றும் ஆறாவது வீட்டில் சூரியனோடு இணைந்து அமர போகிறாங்க. இதனால் திருமண உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் எல்லாம் ஏற்படும். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை மிகவும் செலவழிப்பவராக இருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய நிதி சுமையும் அதிகரிக்கலாங்க. அதாவது இதுதான் உங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணமாக கூட இருக்கும். ரெண்டாவது வீட்டில் அதிபதியாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் மூன்றாவது வீட்டில் அமர்ந்து பதினொன்றாவது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ஆறாவது வீட்டில் புதன், சூரியன், குரு ஆகிய கிரகங்களோடு சேர்ந்து மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து அமர்ந்திருக்க போகிறாங்க. இதனால் நீங்கள் நிதி சார்ந்த சவால்களை எல்லாம் சந்திப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு அதிகரித்து கிடைக்கும். உங்களுடைய செலவுகளும் இந்த மாதம் அதிகரிக்கும். இதனோடு உங்களுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் ஆறாவது வீட்டில் அமர்வதால அவர்களோடு சூரியன், புதன், சுக்கிரன் ஆகியோரும் சேர்ந்து இருக்க போறாங்க. இதனால கண்டிப்பா உங்களுடைய உடல் நலத்துல நோய்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ உடல் ஆரோக்கியத்தின் மீது ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கலவையான பலன்கள் தாங்க காணப்பட போகுது. எதிர்பாராத கருத்து வேறுபாடுகளுக்கு பிறகு மீண்டுமே குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளானது காணப்படுது.
மேலும் உங்களுடைய தோற்றத்துல மெருகானது கூடி காணப்படும். பார்ப்பதற்கு அழகாக மாற்றம் பெறுவீங்க. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய தெளிவானது முகத்துல வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதாவது அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக காணப்பட முடியும். மேலும் இந்த மாதங்கள்ல உங்களுடைய சொத்து தொடர்பான விஷயங்கள் எல்லாம் ஒரு தீர்வுக்கு வரப்போகுதுங்க. உடன் பிறப்புகளுடனான பிரச்சனைகளானது இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே தீர்ந்து போகும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சில கவலைகளை அளிக்கக்கூடிய விதத்திலையும் ஒரு சில பிரச்சனைகளானது தொடர்ந்து வரும். மேலும் நீங்க உங்களுடைய எதிரிகளை எல்லாத்தையும் வீழ்த்தக்கூடிய அற்புதமான வல்லமையை வந்து பெறுவீங்க. உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு இது ஒரு அனுகூலமான மாதமாகவே அமைந்திருக்கின்றது. மொத்தத்துல உங்களுடைய முன்னேற்றத்துல அதிர்ஷ்டமானது ஏற்படுங்க. இந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக மிகப்பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சொல்லப்போனால் எதிரிகளுடைய எண்ணிக்கை கூட அதிகமாகலாம். இந்த ஒரு காரணத்தினால உங்களுக்கு கவலைகள் கூட அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் உங்களுடைய வேலையில நீங்க ஒரு விதமான பற்று இல்லாமல் கூட இருப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு அனைத்து விதமான அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். குழந்தைங்க கிட்ட உங்களுடைய ஈகோ மனப்பான்மையை வந்து காட்டுவீங்க. ஸோ அது போல் நீங்கள் செய்யாதீங்க. மாதத்தினுடைய இரண்டாம் பாதி உங்களுக்கு பொழுதுபோக்கான விஷயங்கள் எல்லாமே அதிக அளவு வந்து காணப்படும். மேலும் அதில் நீங்கள் இன்ட்ரெஸ்டோடவும் காணப்படுவீங்க. பயனளிக்கக்கூடிய காரியங்களுக்காக அதீத அளவு செலவு செய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு காணப்படுது. செலவுகள் அதிகரிப்பதால இந்த மாதம் நிதிச்சுமையானது அதிகரிக்கும். சொல்லப்போனால் ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா சொந்த ஊர்ல இருந்து வேற ஊருக்கு மாறுவதற்கு விருப்பப்படுவீங்க. அதுபோல விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடைபெறும். மேலும் உங்களோட மனதில் அமைதியானது இதனால வந்து குறைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. என்னதான் உங்களுக்கு கிரக அமைப்புகளை பொறுத்து பலன்களானது ஏற்பட்டாலுமே கூட ஒவ்வொரு மாதமும் ஒரு சில கிரகங்கள் நமக்கு தீமை செய்யக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்கும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மாதமுமே நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்றது காணப்படும். அதனால தான் நம்ம சேனல்ல எப்போதுமே ராசி பலன்களை தொடர்ந்து எளிமையாக அந்த மாதம் சிறப்பாக இருப்பதற்கு செய்யக்கூடிய பரிகார முறைகளும் சொல்லப்படுது. இந்த பரிகார முறைகளை இந்த மாதத்துல நீங்க செய்வதால ஏற்படக்கூடிய தடை, தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து போகும். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே அதை கேட்டால் மட்டும் போதாது, கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்தி பார்க்கணும். செயல்படுத்தும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றங்களானது நிகழ ஆரம்பிக்கும். அந்த வகையில் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் சிறப்பாக இருப்பதற்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகார முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறுமே நீங்கள் குங்குமம் போட்டு உங்களுடைய நெற்றியில் வைத்துக்க வேண்டும். இது ஒரு சிறப்பான விஷயம். குறிப்பாக பெண்களாக இருந்தீங்கன்னா டெய்லியுமே வந்து குங்குமம் வைக்கிறது ஒரு பழக்கமாக இருக்கும். ஒருவேளை தனுசு ராசியுடைய அன்பர்கள் ஆண்களாக இருந்தீங்கனாலும் தினம்தோறும் வந்து குங்குமம் போட்டு வைத்துக்கோங்க. ரொம்பவே சிறப்பான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும்.
கூடவே நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களில் எத்தனை பேர் தனுசு ராசியை உடையவங்க பார்க்குறீங்களோ மறக்காமல் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த ஒரு மந்திரமானது உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகளை எல்லாம் கொண்டு வரும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் தனுசு ராசி நேயர்கள் அடையக்கூடிய மாற்றங்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இனிமேல் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.